السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமல் குர்ஆன் ஓதுறது. இன்னைக்கு குர்ஆனுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு பெரிய இடைவெளியில் இருக்குது. குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க கூட குர்ஆன் ஓதுறதுக்கு நேரம் இல்லாத போல இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் குர்ஆன் ஓத தெரியாதவங்களை விட்டாலும் கூட, குர்ஆன் ஓத தெரிந்தவர்கள் கூட அந்த குர்ஆனை தொடர்ந்து ஓதாம, தொட்டு பார்க்காம, குர்ஆனுடைய தொடர்பில் இல்லாமல் இருக்கிறாங்க. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸின் படியும் குர்ஆனுடைய ஆயத்துக்களின் படியும் நாம விளங்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த உலகத்துடைய வாழ்க்கை ஒரு நாள் முடிஞ்சிடும். இந்த உலகத்தை விட்டு நாம் ஒரு நாள் போயிடுவோம். நாளை மறுமை நாள் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கை இருக்கு. மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை, மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையில நாம தனியாக தான் இருக்கணும். யாரும் நம்ம கூட வரமாட்டாங்க.
குர்ஆன் சொல்லுது, பெற்றோரை பார்த்து பிள்ளைகள் ஓடுவாங்க. எங்க? மஹ்ஷர் மைதானத்தில். மௌத்துக்கு பிறகு மறுமையுடைய வாழ்க்கையில ஆரம்பத்தில் கேள்வி கணக்கெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெத்தவங்களை பார்த்து பிள்ளைங்க ஓடுவாங்களாம், பிள்ளைங்களை பார்த்து பெத்தவங்க ஓடுவாங்க, மனைவியை பார்த்து கணவன் ஓடுவான், கணவனை பார்த்து மனைவி ஓடுவான், அண்ணனை பார்த்து தம்பி ஓடுவான், தம்பியை பார்த்து அண்ணன் ஓடுவான். சொந்தக்காரர்கள் யாரும் அங்க நம்மளை பார்த்தா ஓடுவாங்க. இன்னும் சொல்லப்பட்டிருக்கிறது, பழக்கமானவங்க தெரிஞ்சவங்க யாரும் நம்ம கண் எதிரில் மாற்றக்கூடாதேன்னு ஆசைப்படுவாங்களாம். எங்கேயா வெளியில போகிறோம், பழக்கமானவங்க யாரையாவது பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுறோம் இல்லை, ஆஹா நமக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, பழக்கமானவங்க இருக்கிறாங்க, இந்த ஊரில் கூட நமக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சந்தோஷப்படுறோமே. ஆனால் மஹ்ஷர் மைதானத்தில் கியாமத்துடைய நாளில் யாராவது தெரிஞ்சவங்களை பார்த்தா தலைமறைவா ஆகிடுவாங்க, தலை தெறிக்க ஓடுவாங்க அப்படின்னு கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. ஏன்? அவங்க நம்மளை பார்த்தா, எப்பா எனக்கு ஒரே ஒரு நன்மை குறையுது, அந்த ஒரே ஒரு நன்மை கொடுத்தீங்கன்னா நான் சொர்க்கம் போயிடுவேனே அப்படின்னு நம்மக்கிட்ட யாராவது ஒரு நன்மை கூட கேட்டக்கூடாதுன்னு தலைமறைவாகுவாங்களாம். இதனால தான் பெற்றவங்க ஓடுவாங்க, பிள்ளைங்க ஓடுவாங்க, அண்ணன் தம்பி ஓடுவாங்க, அக்கா தங்கச்சி ஓடுவாங்க. யாரும் நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. ஓஹோ இவன் மூஞ்சில முழிச்சா நம்ம கிட்ட எங்கேயாவது நன்மை கேட்டுருவானோ அப்படின்னு சொல்லி பயந்து ஓடுவார்கள் என்று குர்ஆன் சொல்லுது. யாரும் துணைக்கு வர மாட்டாங்க, யாரும் நமக்கு சிபாரிசு பண்ணவும் மாட்டாங்க. நாம உலகத்தில் என்ன செஞ்சோமோ அதுதான். அங்க வந்து நம்ம பொருளை கொடுத்துட்டு சொர்க்கத்தை வாங்குறது, சிபாரிசு பண்ணிட்டு அல்லாஹ்விடத்துல தண்டனையில தப்பிக்கிறது, நம்முடைய திறமை சாதுரியம் அங்கே எதுவுமே எடுபடாது. மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்விற்கு முன்னாடி எதுவுமே எடுபடாது. உலகத்தில் மனுஷன் எந்தெந்த திறமைகள் எல்லாம் வைத்து காரியம் சாதிக்கின்றானோ, காரியம் ஆற்றுகின்றானோ, மறுமையில எல்லா வழிகளும் மூடப்பட்டு விடும். மறுமையில யாரும் உதவி செய்ய மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மறுமை நாளில் யாரையும் சிபாரிசு பண்ண முடியாது, ஆனால் குர்ஆன் உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் வாதாடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொல்றாங்க, இக்ரஅுல் குர்ஆன, நீங்க குர்ஆனை ஓதிக்கிட்டே வாங்க, உலகத்தில் வாழும் காலத்திலே குர்ஆனை ஓதுங்க, அதிகமாக ஓதுங்க. ஏனென்று சொன்னால் ஃபஇன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபிஅ லி அஸ்ஹாபிஹி, யார் உலகத்தில் குர்ஆன் ஓதுனாங்களோ அவர்களுக்காக நாளை மறுமை நாளிலே அந்த குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே வாதாடும், சிபாரிசு செய்யும் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸில் சொல்றாங்க, அல் குர்ஆன் முஷஃபஉன், குர்ஆன் நாளைக்கு மறுமை நாளில் உங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்யும், சிபாரிசு செய்யும், அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக பரிந்து பேசும். ஒமா ஹில்லுன் முசத்தகுன், அதனுடைய பரிந்துரையை அதனுடைய சிபாரிசை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதனால நீங்க உலகத்தில் குர்ஆன் ஓதிக்கிட்டே இருங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸில் சொல்றாங்க, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் சில சிபாரிசு செய்வதற்காக சில வாய்ப்புகளை கொடுப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்காக வாதாடுவாங்க அல்லாஹ்விடத்தில். இப்படி சில சிபாரிசுகள் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மறுமை நாளில அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்வதற்கு குர்ஆனை விட சிறந்தது எதுவுமே இல்லை. அல்லாஹ்விடத்தில் டைரக்டா போய் குர்ஆன் சிபாரிசு செய்யும், குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் பேசும், நமக்காக சப்போர்ட் பண்ணும் சொல்லிவிட்டு சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா நபியுன், அந்த அளவிற்கு குர்ஆன் அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு பண்ற மாதிரி, நமக்காக அல்லாஹ்விடத்தில் சப்போர்ட் பண்ற மாதிரி, நமக்காக அல்லாஹ்விடத்தில் வாதாடுற மாதிரி எந்த நபியும் வாதாட முடியாது. வலா மலக்குன், எந்த மலக்கும் அல்லாஹ்விடத்தில் பேச முடியாது. வலா கைருஹு, எதுவுமே அல்லாஹ்விடத்தில் போய் பேசாது. குர்ஆனை போல அல்லாஹ்விடத்தில் நமக்காக சிபாரிசு செய்யக்கூடியது எதுவுமே இல்லை என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. பல ஹதீஸ்கள்ல அடுத்தடுத்து நான் சில விஷயங்களை சொல்ல போறேன். அது ஒரே ஹதீஸ் அல்ல, பல ஹதீஸ்களுடைய தொகுப்பு அது. இந்த குர்ஆனை உலகத்தில் நம்ம ஓதனா நாளை மறுமை நாளில் அந்த குர்ஆன் நமக்காக எந்த அளவுக்கு பலன் தரும், எந்த அளவுக்கு பிரயோஜனத்தை தரும். நம்ம இன்னைக்கு அசால்ட்டா இருக்கிறோம் குர்ஆன் ஓதாம, அந்த குர்ஆன் நாளை மறுமை நாளில் நமக்காக எப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்தில் வாதாடும், நமக்கு எப்படியெல்லாம் துணை நிற்கும், நம்மளை எப்படி கொண்டு சொர்க்கத்தில் சேர்க்கும் அப்படிங்கிறத பற்றி பல ஹதீஸ்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அழகாக சொல்லி காட்டுறாங்க. பல ஹதீஸ்களுடைய தொகுப்பு இது. ஒரு மனுஷன் மௌத்தாயிட்டான், ஒரு மனுஷன் மௌத்தாயிட்டான். எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? குளிப்பாட்டுவாங்க, கஃனிடுவாங்க, இவனை அடக்கம் செய்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வாங்க, எல்லா ஏற்பாடுகளையும் செய்வாங்க. நம்முடைய கண்ணுக்கு தெரியாது, நம்முடைய கண்ணுக்கு தெரியாது.
மக்கள் இந்த ஜனாசாவை, இந்த மனிதனை குளிப்பாட்டி கஃன் போடுவதற்கு தயாராக வைக்கும்போது ஒரு அழகிய உருவம் அந்த மையத்துடைய தலைமாட்டில் வந்து நிற்குமா. எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ என்ன பண்ண போறாங்க? கஃன் போட போறாங்க. குளிப்பாட்டியாச்சு, கஃன் போட போறாங்க. கஃன் போடும்பொழுது இவனுடைய இந்த மனிதனுடைய தலைமாட்டில் ஒரு அழகான உருவம் வந்து நிற்கும். எல்லாம் இப்போ கஃனை மூட போறாங்க. கஃன் கட்டும் பொழுது, கஃனை இடும் பொழுது இந்த மனிதனுடைய நெஞ்சுக்கும் கஃனுக்கும் நடுவில் அந்த உருவம் போய் உக்காந்துக்குமா. நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. கஃன் போடும் பொழுது நம்முடைய நெஞ்சுக்கும் கஃனுக்கும் இடையில அந்த உருவம் போய் உக்காந்துக்கும். இப்போ எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க? கஃனை போட்டு மூணு முடிச்சு, மூணு இடத்துல முடிச்சு போட்டு நம்ம கட்டி சந்தாக்களை வச்சு ஜனாதா தொழுகை வச்சு கபரில் அடக்கம் பண்ணிடுவாங்க. நம்ம நெஞ்சுக்கு அந்த மனிதனுடைய அந்த மௌத்து நெஞ்சில இருக்கக்கூடிய அந்த உருவம் யாருக்கும் தெரியாது, அல்லாஹ் மறைச்சு வச்சிருப்பான். இப்போ கபரில் வச்சாச்சு, எல்லாம் மண்ணை தள்ளிட்டு அடக்கம் பண்ணிட்டு எல்லாம் வீட்டுக்கு வந்துடுவாங்க. இப்போ முன்கர் நக்கீர் வருவாங்க, கேள்வி கேட்கக்கூடியவங்க. கபரில் வச்ச உடனே நம்ம இடத்துல வந்து கேள்வி கேட்பாங்க. நம்மளே கபரில் வச்ச உடனே எல்லாம் அடக்கம் பண்ணிட்டு வந்த உடனே நம்ம தனியாக கிடப்போம். கபரில் எந்த லைட்டும் இருக்காது, எந்த ஏசியும் இருக்காது, பேச்சு துணைக்கு ஆள் இருக்காது, பக்கத்தில் யாராவது இருக்கிறாங்களே தைரியமும் இருக்காது. பக்கத்தில் அத்தா அடங்கி இருக்கிறாரே, இந்த பக்கத்தில் அம்மா அடங்கி இருக்கிறாங்களே, நம்முடைய வகைராக்கள் எல்லாம் இங்கே அடங்கி இருக்கிறாங்களே, யாரும் நம்ம ஒரு ஆசைக்காக அடக்கம் பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். ஆனால் அங்கே யாருமே இருக்க மாட்டார்கள். இப்போ அந்த ரெண்டு மலக்குகளும் வந்து இவரிடத்துல கேள்வி கேட்க வருவாங்க. வந்து பார்த்தா இவருக்கு பக்கத்தில் ஒரு அழகான உருவம் இருக்கும். அந்த கேள்வி கணக்குக்கு கேட்கக்கூடிய அந்த மலக்குமார்கள் பக்கத்தில் ஒரு மனிதர் ஒரு உருவம் இருக்கிறத பார்த்துட்டு, நீ தூர போ, இந்த மனிதனை நான் தனியாக கேள்வி கேட்கணும். யார் இடத்துல? அந்த மையத்திடத்துல. அந்த மலக்கு வந்து நான் தனியாக கேள்வி கேட்கணும், பக்கத்தில் ஒரு உருவம் இருக்குது இல்லையா, அந்த உருவத்தை நீ தூர போயிடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மலக்குமார்கள். அதற்கு அந்த உருவம் சொல்லும், அந்த உருவம் சொல்லும், இவன் என்னுடைய நண்பன். யாரு? கபர்ல வந்து நமக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அந்த உருவம் சொல்லுமா, இவன் என்னுடைய நண்பன், இவனை விட்டு நான் போக மாட்டேன். எது வரைக்கும் போக மாட்டேன் தெரியுமா? எது வரைக்கும் போக மாட்டேன் தெரியுமா? இவனை சொர்க்கத்தில் சேர்க்கிற வரைக்கும் நான் இவனை விட்டு தூர போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த உருவம் இருக்குமா? அந்த உருவம் சொல்லுமா, எங்க கஃனிடும் பொழுது நெஞ்சியில் உட்காந்துச்சு இல்லையா ஒரு உருவம், அந்த உருவம் அந்த மலக்குமார்களை பார்த்து சொல்லுவாங்க, சொல்லுமா, கேள்வி கேட்கறதா இருந்தா நீ தூரம் இருந்து கேள்வி கேட்டுப்போ, இந்த மனிதனை விட்டு நான் பிரிய மாட்டேன் என்று சொன்னவுடன் அந்த கேள்வி கேட்க வந்த அந்த மலக்கு கபரிலே தூரமாக இருந்து கேள்வி கேட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. இப்போ இந்த உருவம் என்ன செய்யும்? மலவுல் அஅலா என்று சொல்லக்கூடிய அந்த உயர்தரமான உடைகளை ஆடைகளை வரவழைத்து அந்த மையத்துக்கு கொடுத்துட்டு நீ நல்லபடியா தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த உருவம் போயிடும். கபூர்ல இருக்கிறவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாம் அந்த உருவம் போயிடும். கபூர்ல என்ன ஏற்பாடு செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு அந்த உருவம் போயிடும். இவர் நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பார். எல்லாம் உலகம் அழிஞ்சிடும், உலகம் அழிஞ்சிடும். இப்போ சூர் ஊதப்பட்ட உடனே கபர்களிலிருந்து மையத்தெல்லாம் எழுந்திருச்சு மேலே வரும். உலகம் அழிஞ்சு போயிடுச்சு, கியாமத் நாள் ஏற்பட்டுடுச்சு. இப்பொழுது கபர்ல இருக்கிற எல்லாருமே எழுந்திருச்சு மேலே வருவாங்க. எல்லாம் அவங்கவுங்க ஈசல் எப்படி புத்துக்குள்ள இருந்து பூமிக்குள்ள இருந்து வெளியில வருதோ அதே மாதிரி மனிதர்கள் எல்லாம் தங்களுடைய கபர்களிலிருந்து வெளியே வருவாங்க. இந்த மனுஷன் பெக்க பெக்கன்னு முழிப்பான். இவன் கபர்ல இருந்து வெளியில வந்து பெக்க பெக்கன்னு முழிப்பான், யாருன்னே தெரியாது. உலகமே அழிந்து போய் மஹ்ஷர் மைதானம் கியாமத் ஏற்பட்டு போயிட்டு இருக்கும். இவன் மஹ்ஷர் மைதானத்தில் நிற்பான். இப்போ ஒரு உருவம் வரும், வந்து வென்று கேட்கும், நான் யார் தெரியுதா, நான் யார் தெரியுதா? எந்த உருவம்? கஃனிடும்போது உள்ள உட்காந்துச்சு இல்ல, அந்த உருவம் எங்க போயிடுச்சு? கபூர்ல விட்டுட்டு ஏற்பாடுகள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு நீ நல்லபடியா தூங்குண்டு போயிடுச்சு. இப்போ உலகம் அழிஞ்சு போயிடுச்சு, கியாமத் நாள் ஏற்பட்டுடுச்சு, சூர் ஊதப்பட்டுடுச்சு, கபூர்ல இருந்து எல்லா மனிதர்களும் எழுந்து நிற்கிறாங்க. இப்போ அந்த உருவம் அந்த மனிதர்கள் வந்து அறிமுகமாக ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ நான் யார் தெரியுதா அப்படின்னு அந்த மனுஷங்கிட்ட வந்து கேட்கும். இல்லை எனக்கு தெரியலையே. மறுபடியும் அந்த உருவம் கேட்கும், நான் யார் தெரியுதா? இல்லையே தெரியலையே. அப்படிங்கும் பொழுது இந்த உருவம் தன்னையே அறிமுகப்படுத்திக் கொள்ளும். நான் யார் தெரியுதா? ஆனா சாஹிபுக்கல் குர்ஆன், நான் தான் உன்னுடைய நண்பன், உன்னுடைய தோழன் குர்ஆனு. எங்க அறிமுகப்படுத்தும்? கியாமத்து நாளில் மஹ்ஷர் மைதானத்தில் கபூர்ல இருந்தது நான் தான். உனக்கு மலக்குமார்கள் வந்து பக்கத்தில் கேள்வி கணக்கு கேட்காமல் தூரவே இருந்து கேள்வி கணக்கு கேட்கும்படி செய்தது நான் தான். உனக்கு கபூர்ல பட்டாடைகளும் சொர்க்கத்துடைய சுகங்களும் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்தது நான் தான். இன்னைக்கு வந்து இருக்கிறேன், பயப்படாத. ஆனா சாஹிபுக்கல் குர்ஆன், நான் தான் உன்னுடைய நண்பன் குர்ஆன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குர்ஆன் அந்த மனிதனுக்கு ஆறுதல் சொல்லுமா, நீ ஒன்றும் பயப்படாத. அந்த குர்ஆனு, அந்த உருவம், அந்த குர்ஆன் அந்த மனிதனுக்கு ஆறுதல் சொல்லுமா, நீ ஒன்றும் பயப்படாத.
உலகத்தில் வியாபாரம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் அந்த குர்ஆன் சொல்ல அந்த மனுஷன் வியாபாரிகள்லாம் எதுக்காக கஷ்டப்படுறாங்க? லாபம் சம்பாதிப்பதற்காக கஷ்டப்பட்டார்கள். நீயும் உலகத்திலே குர்ஆனை ஓதினாய், உனக்கும் லாபம் கிடைக்கும், அந்த லாபம் நான் தான், நீ ஒன்னும் கவலைப்படாத, உன்னை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கிற வரைக்கும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்று சொல்லி அந்த மனிதனுக்கு ஆதரவாக அந்த குர்ஆன் இருக்கும். நேரா அல்லாஹ் இட கூட்டு போகுமா? நேரா அல்லாஹ் இடத்துல கூட்டு போகும். யா அல்லாஹ், இவன் தான் உலகத்தில் என்ன அதிகமாக ஓதனான், இவனை ராத்திரியில் தூங்க விடலை, நான் பகல்ல சாப்பிட விடலை, அதாவது இவன் அதிகமாக நோன்பு வச்சான், அதிகமாக குர்ஆன் ஓதனான், அதனால் இவனுக்கு நீ உயர்ந்த ஆடைகளை கொடுக்கணும். யார்கிட்ட போய் சொல்லும்? அல்லாஹ்விடத்தில். அல்லாஹ்விடத்தில் போய் அந்த குர்ஆன் இந்த மனிதனை கையில் பிடிச்சின்னு கூட்டு போகும். யா அல்லாஹ், இந்த மனிதன் உலகத்தில் என்னை அதிகமாக ஓதனான், அதனால இவனுக்கு உயர்ந்த ஆடைகளை நீ கொடு. அல்லாஹ் ஆடை அணிவிப்பான். வைடூரியம், மரகதம், பட்டு எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். அந்த குர்ஆன் மறுபடியும் சொல்லும், எல்லாம் இது பத்தாது, இன்னும் ஆடை அணிவி. அல்லாஹ் மறுபடியும் போடுவான். எல்லாம் இது பத்தாது, இன்னும் அல்லாஹ் கண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஆடை அணிவிப்பானா? கண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஆடையை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு அணிவிப்பான். அது மட்டுமல்ல, இந்த குர்ஆனை ஓதினார் இல்லையா, இவருக்கு கண்ணியம் கொடுக்கிறது மட்டுமல்ல, இவருடைய பெற்றோர்களையும் கூப்பிட்டு வரப்படும். குர்ஆன் ஓதினாரே, இவருடைய பெற்றோரையும் அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கும் கிரீடம் அணிவிக்கப்படும். அந்த பெற்றோர்கள் கேட்பாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு எதுக்கு இந்த கிரீடம், இவ்வளவு விலை உயர்ந்த கிரீடத்தை கொடுக்கிறியே, எங்களுக்கு எதுக்கு அப்படின்னு அந்த பெற்றோர் கேட்கும்போது, உன் புள்ள குர்ஆன் ஓதி அமல் செஞ்சான், அவனை கண்ணியப்படுத்தும் போது அவன் உலகத்திலே வந்து குர்ஆன் ஓதி அமல் செய்வதற்கு காரணமாக இருந்த நீங்கள் உங்களை கண்ணியப்படுத்துவதுதான் முறை, ஆகவே உங்களை கண்ணியப்படுத்துகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி அவர்களுக்கு கிரீடத்தை அணிவிப்பான். இப்போ இந்த குர்ஆன் எல்லாத்தை விட இதுவரைக்கும் கிடைச்சதெல்லாம் பெருசு இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல ரில்வானும் மினல்லாஹி, அல்லாஹ்வுடைய பொருத்தம் தான் பெருசுன்னு சொல்றான். அல்லாஹ்வுடைய பொருத்தம் மிக முக்கியமானது. உலகத்தில் எது கிடைச்சாலும் எது கிடைக்கலனாலும், ஆகிரத்தில் எது கிடைச்சாலும் எது கிடைக்கலனாலும் அல்லாஹ்வுடைய பொருத்தம், திருப்பொருத்தம் என்று சொல்கின்றோமே, அதுதான் முக்கியம். இப்போ அந்த குர்ஆனு அல்லாஹ்விடத்தில் சொல்லுமா, யா ரப்பி இர்லா அன்ஹு, யா அல்லாஹ் இவரை நீ பொருந்திக்கோ, யா அல்லாஹ் இவரை நீ பொருந்திக்கோ. அல்லாஹ் சொல்லுவானா, ஃபயுர்லா அன்ஹு, இவரை நான் பொருந்திக் கொண்டேன். அவ்வளவுதான், சாப்டர் க்ளோஸ். அல்லாஹ்வுடைய பொருத்தம் ஒன்று மட்டும் கிடைத்து விட்டால் உலகத்திலையும் நமக்கு எந்த கவலையும் இல்லை, ஆகிரத்திலும் எந்த கவலையும் இல்லை. அப்ப இந்த குர்ஆனு நாம உலகத்துல ஓதுனா அது நம்மை சொர்க்கத்திலே சேர்க்கின்றவரை. அந்த ஹதீஸ்ல இன்னும் வருது, நீ குர்ஆன் உலகத்துல ஓதன இல்லையா, ஓதிக்கிட்டே இரு, ஓதிக்கிட்டே இரு, உயர்ந்து கொண்டே செல், நீ ஓதிக்கொண்டே செல், உயர்ந்து கொண்டே செல் என்று அந்த மனிதத்தில் சொல்லப்படும். அந்த மனிதன் குர்ஆனை ஓதிக்கிட்டே இருப்பான், அவனுடைய அந்தஸ்து உயர்ந்து கொண்டே இருக்கும், அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைக்கும். இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆன் ஓதுறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறத பல ஹதீஸ்களிலிருந்து இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சொல்றான். அப்போ நாம உலகத்துல வாழக்கூடிய காலத்துல குர்ஆனை அதிகமாக ஓதணும், குர்ஆனை அதிகமாக ஓதணும். உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒரு ஜுசு ஓதுறது, 1.25 ஜுசு ஓதுறது எல்லாம் அப்புறம் இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் ஒரே ஒரு ஆயத்தாவது டெய்லி ஓதுங்க, ஒரு ஆயத்தாவது. நேரம் இல்லைங்க, டைம் இல்லை, ரொம்ப பிஸி மேன், எல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ ஒரு ஆயத்து ஓதுங்க, ரெண்டு ஆயத்து ஓதுங்க, ஒரு ஆயன் ஓதுங்க, கால் ஜுசு ஓதுங்க. ஆனால் தினந்தோறும் குர்ஆனை ஓதுங்கள். டெய்லி குர்ஆன் எடுத்து பார்க்கணும், டெய்லி குர்ஆன் ஓதணும். அப்படி ஓதனா நம்முடைய வாழ்க்கையில உலகத்துடைய வாழ்க்கையும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும், உலகத்துடைய வாழ்க்கை நமக்கு நிம்மதியாக இருக்கும், உலகத்துடைய வாழ்க்கை நமக்கு பிரகாசமாக இருக்கும். வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தூரமாகும், எல்லா சிக்கல்களும் தூரமாகும், எல்லா நலவுகளும் நம்முடைய வாழ்க்கையில கிடைத்து கொண்டே இருக்கும். அப்போ உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் நாம் குர்ஆன் அதிகமாக ஓதணும். இன்னைக்கு அந்த பழக்கமே இல்லாமல் போயிடுச்சு. குர்ஆன் ஓதுறதுன்னு நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம். நாம் எந்த அமலுமே செய்யலை, அந்த குர்ஆன் மட்டும் ஓதணும்னு சொன்னால் கூட நாளை சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை வாங்கி கொடுக்கின்ற வரை அந்த குர்ஆன் நம்ம கூட இருந்துக்கிட்டே இருக்கும், நமக்கு துணையாக இருக்கும், நமக்காக அல்லாஹ்விடத்தில் வாதாடும், அல்லாஹ்விடத்தில் நமக்காக சிபாரிசு செய்யும், எல்லா ஏற்பாடுகளையும் அந்த குர்ஆன் செய்து கொடுக்கும். நீங்கள் சொர்க்கம் போகிற வரைக்கும் உங்கள் கூடவே அந்த குர்ஆன் இருக்கும் என்ற கருத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறான். அதனால் அதிகமாக குர்ஆன் ஓதணும், குர்ஆன் ஓதணும். உலமாக்கள் சொல்லுவாங்க, வானத்திலிருந்து நலவுகள் எப்படி வருதோ அதே மாதிரி முசீபத்துகளும் இறங்குது. வானத்திலிருந்து எப்படி நமக்கு ஹைர் பரக்கத்துகள் இறங்குதோ அதே மாதிரி முசீபத்துகளும் இறங்குது. நாம் எந்த அளவுக்கு குர்ஆன் அதிகம் அதிகமாக ஓதுறோமோ அந்த அளவுக்கு அந்த முசீபத்துகள் தடை செய்யப்படுகிறது.
நம்ம எந்த அளவு குர்ஆன் ஓதுறோமோ அந்த அளவுக்கு பூமியிலே இறங்கக்கூடிய முசீபத்துகள் தடை செய்யப்படுகிறது. எந்த வீட்டிலே குர்ஆன் ஓதப்படுதோ அந்த வீட்டில இருந்து ஷைத்தான் ஓடிடுறான். எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுதோ அந்த வீட்டில் இருந்து ஷைத்தான் ஓடிடுறான். மலக்குமார்கள் வீட்டுக்குள்ள குடிக்கொள்றாங்க. ஷைத்தான் வீட்டுக்குள்ள வந்தா என்ன ஆகும்? குடும்பமே நாஸ்தியா போயிடும். இதே மலக்குமார்கள் வீட்டுக்குள்ள இருந்தாங்கன்னு சொன்னா குடும்பத்துல குதூகலம் ஏற்படும். அதனால நம்முடைய வாழ்க்கையில அதிகமாக குர்ஆன் ஓதணும். ஓத தெரியாதவங்க ஓத கத்துக்கணும். யாருக்கெல்லாம் குர்ஆன் ஓத தெரியுதோ, திக்கி ஓதினாலும் சரி, தப்பும் தவறுமா ஓதினாலும் சரி, நான் தப்பா ஓதுறேனங்க அப்படி எடுத்து வச்சிடக்கூடாது. ஓத ஓதத்தான் சரியாகும். தப்பா ஓதுறேன், தப்பு தான், இருந்தாலும் அதை ஓத ஓதத்தானே சரியா வரும். ஒரு பிள்ளைக்கு படிக்க தெரியல, ஒன்றாவது படிக்குது, ரெண்டாவது படிக்குது, தமிழ் படிக்க சொல்கிறோம், தப்பாக படிக்கிறேன், நீ படிக்காத ஸ்கூலுக்கே போக சொல்கிறோமா? தப்பு படி, தப்பும் தவறுமா படி, படிக்க படிக்க அது சரளமாக வரும். குர்ஆனை ஓத ஓத சரளமாக வரும். ஒரு தடவைக்கு 10 தடவை திருப்பி திருப்பி ஓதுறோம். ஒரு ஜுசு முடித்தோம், ரெண்டாவது ஜுசு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், ரெண்டு ஜுசு முடிச்சிட்டோம், மூணாவது ஜுசு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி குர்ஆனை ஆரம்பத்தில் தவறாக ஓதினாலும் விடக்கூடாது, சரி பண்ணிக்கணும். சரி பண்ணி ஓதிக்கிட்டே இருக்கணும். குர்ஆனை நம்முடைய வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கமாக நம்ம ஆக்கிக்கணும். குறிப்பாக யாருக்கெல்லாம் குர்ஆன் ஓத தெரியுதோ அவங்கெல்லாம் டெய்லி குர்ஆன் ஓதுங்க. அந்த வேலை இந்த வேலை எதுவுமே இருக்கட்டும், வேலையே இல்லை, எனக்கு ரொம்ப டைமே இல்லைங்க, ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், ஒரே ஒரு ஆயத்தை ஓதுங்க, டெய்லி ஒரு ஆயத்தை ஓதுங்க. ஆனால் குர்ஆனை பார்க்காமல், குர்ஆனை தொடாமல், குர்ஆனை ஓதாமல் ஒரு நாளும் நம்மிடத்திலிருந்து கழிந்து விடக்கூடாது. ஓதிக்கிட்டே இருங்க. அது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பரக்கத்தை ஏற்படுத்தும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா சிக்கல்களையும் அது தூரமாக்கும், எல்லா பிரச்சனைகளும் தூரமாக்கும். வாழ்க்கையில நிம்மதி, சந்தோஷம், ராகத்து, ஆஃபியத்து எல்லாமே கிடைக்கும். குர்ஆன் ஓதுறதுனால பல நூறு வியாதிகள் ஷிஃபா ஆகுது. குர்ஆன் ஓதுறதுனால எத்தனையோ வியாதிகள், சில சூறாக்களை ஓதி நம்ம ஊதிக்கிறதுனால ஏன் நோய் ஷிஃபா ஆகுது? குர்ஆனை தொடர்ந்து ஓதுனா அது எவ்வளோ பெரிய பரக்கத். அதனால நம்முடைய வாழ்க்கையில வளம் பெறணும், நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா டெய்லி குர்ஆன் ஓதுங்க. குர்ஆன் ஓதுறதை விட்டுடாதீங்க. குர்ஆனை தொடர்ந்து ஓதிக்கொண்டே இருங்க. குர்ஆனோட நாம தொடர்புல இருந்துகிட்டே இருக்கணும். குர்ஆனை விட்டு நாம எங்கேயோ போயிட்டோம்னு சொன்னா நம்மளோட வாழ்க்கை தாறுமாறாக போயிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால யாருக்கெல்லாம் குர்ஆன் ஓத தெரியுதோ அவங்க டெய்லி, அதான் உலமாக்கள் நமக்கு சொல்றாங்க, குறைஞ்சது குறைஞ்சது ஒரு ஆயத்தாவது ஓதுங்க. அதிகமாக எவ்வளோ வேணாலும் ஓதலாம், ஒரு ஜுஸ் ஓதலாம், ரெண்டு ஜுஸ் ஓதலாம், எவ்வளோ வேணாலும் ஓதலாம். குறைஞ்ச படித்தோம் எனக்கு டைமே இல்லைங்க, ஒரே ஒரு ஆயத்தை ஓதுங்க, ரெண்டு ஆயத்தை ஓதுங்க, மூணு ஆயத்தை ஓதுங்க. ஆனால் குர்ஆனை ஓதாமல் இருக்கக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் செய்யலாமா? அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையிலே குர்ஆனோடு தொடர்பிலே இருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை தந்தருள்வானாக. அதிகம் அதிகமாக குர்ஆன் ஓதக்கூடிய நல்ல நசீபை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. குர்ஆனை பார்க்காமல், தொடாமல், ஓதாமல் ஒரு நாளும் கழிந்து விடாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. குர்ஆனின் மூலம் நாம் மறுமை நாளிலே வெற்றி அடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.